Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஒரு இம்பார்ட்டண்டான நியூஸை தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் ஒரு நாள் வானத்தை பார்க்கக்கூடாது. மீறி பார்த்தால் அது மிகப்பெரிய சாபமாக மாறிவிடும். ஸோ நாளை ஒரு நாள் ஏன் வானத்தை பார்க்கக்கூடாது, ஒருவேளை பார்த்து விட்டால் என்ன செய்யணும் அப்படிங்கிற பரிகாரங்களை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நாளை நாள் என்ன நாள் அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் மாதத்துடைய 7ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து 5வது மாதமான ஆவணி மாதத்துடைய 22ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை ஒரு வீரமான சக்தி வாய்ந்த சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன சக்தி வாய்ந்த சனிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை ஆவணி மாதத்துடைய வளர்பிறை சதுர்த்தியானது வருது. ஆவணி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியானது உலகமெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு மிகவும் முக்கியமான ஒரு நாள். ஸோ என்ன நாள் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, நாளை நாள் விநாயகர் சதுர்த்தியை தான் சொல்கிறேன். ஸோ விநாயகர் சதுர்த்திங்கிறது சாதாரணமாக வரக்கூடிய ஒரு நாள் கிடையாது. பிரம்மாண்டமான 10 நாள் கொண்டாடப்படக்கூடிய பயங்கரமான திருவிழா. இந்த திருவிழாவை முன்னிட்டு விநாயகர் சதுர்த்தியில் மெயினாக ஒரு விஷயத்தை நாளை நாள் செய்யக்கூடாது. அது செய்தால் ரொம்ப பாவமாயிரும். அதாவது வானத்தை பார்க்கக்கூடாது. நாளை ஒரு நாள் வானத்தை பார்க்கறது நம்மளே வந்து சூனியம் நமக்கு வைக்கிற மாதிரி. ஸோ சூனியம் இல்லாமல் இருக்கணும்னா நாளை ஒரு நாள் வானத்தை பார்க்கக்கூடாது. ஸோ விநாயகர் சதுர்த்தி அன்று ஏன் வானத்தை பார்க்கக்கூடாது, அப்படி மீறி பார்த்துட்டா என்ன ஆபத்து வரும், அப்படி பார்த்ததுக்கு பின்னாடி நமக்கு அந்த ஆபத்துலேருந்து தப்பிப்பதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். இது ஒரு எச்சரிக்கையான வீடியோ. ஏன்னா விநாயகர் சதுர்த்தியில் நாம் பாட்டு கலகலன்னு எல்லா நாளை நாள் பண்ணிகிட்ருப்போம். டக்குன்னு எதாச்சும் வானத்தை பார்த்துட்டு சந்திரனை பார்த்துருவோம். அப்புறம் நமக்கு நம்ம முழு பூஜை செய்ததுடைய பலனும் வேஸ்ட்டாக போகும். அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் அவேர்னஸாக ஏன் அதை பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க பார்க்கலாம். விநாயகர் சதுர்த்தி அன்று செய்யக்கூடாத ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. அது என்னன்னு தானே யோசிக்கிறீங்க. விநாயகர் சதுர்த்தி அன்று நாளை நாள் வானத்தில் சந்திரனை பார்க்கறது கூடாது. அப்படி பார்க்கறது கெட்டது என்று கூறப்படுது. அப்படி என்ன கெட்டது அப்படிங்கிறத தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் விளக்க போகிறேன்.
முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகர் பிறந்த நாள் தான் விநாயகர் சதுர்த்தி அல்லது பிள்ளையார் சதுர்த்தி. ஒவ்வொரு ஆண்டும் இது மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படும். இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகரை அவங்கவுங்க அவங்கவுங்க வீடுகளுக்கு கொண்டு வந்து விநாயகரை அழகாக அலங்கரித்து விநாயகருக்கு பிடித்த உணவுகளை வந்து செய்து படைத்து வணங்குறது ரொம்ப வழக்கம், ரொம்ப விசேஷமும் கூட. ஆனால் விநாயகர் சதுர்த்தி அன்று செய்யக்கூடாத ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. அது என்னவென்று யோசிக்கிறீங்களா? விநாயகர் சதுர்த்தி அன்று நாளை நாள் சந்திரனை பார்ப்பது கெட்டது என்று கூறப்படுகிறது. ஏன் விநாயகர் சதுர்த்தி அன்று சந்திரனை பார்க்கக்கூடாது? அப்படி பார்த்தால் என்ன நடக்கும்? தெரியாமல் பார்த்துவிட்டால் என்ன செய்ய வேண்டும் என்பன போன்ற கேள்விகளுக்கான விடையை தொடர்ந்து இந்த வீடியோ பார்த்து அனைவருமே தெரிந்து கொள்ளுங்க. புராணத்தின்படி ஒரு நாள் இரவு விநாயகர் பெருமான் தனது வாகனமான எலியின் மீது அமர்ந்து தனது இருப்பிடத்திற்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது வானத்தில் சந்திரதேவன் தவிர வேற யாரும் இல்லை. விநாயக பெருமானுடைய எடையை சுமந்து எலி படிப்படியாக முன்னேறி சென்று கொண்டிருந்த போது ஒரு பாம்பை கண்டு பயந்து வேகமாக ஓடியது. பாம்பிடமிருந்து தப்பிக்க எலி விநாயக பெருமான தரையில் இறக்கிவிட்டது. அப்போது விநாயக பெருமான் தனது பெரிய வயிற்றை நிர்வகிக்க முடியாமல் போராடுவதைக் கண்டு சந்திரதேவன் சிரித்திருக்கிறார் மற்றும் அவரது தோற்றத்தை பார்த்து கிண்டலும் வந்து செய்திருக்கிறார். சந்திரன் தனது தோற்றத்தில் பெருமைப்பட்டு விநாயகரை கேலி செய்ததால் விநாயகர் உடனே கோபம் அடைந்துவிட்டார். கோபம் அடைந்து இன்று முதல் நீ கருப்பாக இருப்பீர்கள் என்று சபித்திருக்கிறாரு. பிறகு சந்திரதேவன் இந்த மாதிரி சாபத்தை வாங்கினதுக்கு பின்னாடி கருப்பாக மாறிட்டாரு. கருப்பாக மாறினதுக்கு பின்னாடி தான் அவர் செய்தது தப்பு என்பதை உணர்ந்திருக்கிறாரு. சந்திரதேவன் தனது தவறை உணர்ந்து விநாயகரிடம் மன்னிப்பு கேட்டார். அதன் பின் விநாயகர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திரதேவன் மீது பரிதாபப்பட்டு தன் கூறிய சாபத்தை மீட்டெடுக்க முடியாது, ஆனால் சூரியனுடைய கதிர்கள் உன் மீது விழும்போது அவரது ஒளி மற்றும் அழகு மீண்டும் வந்துவிடு என்று கூறியிருக்கிறாரு. அதாவது சூரியனுடைய கதிர்கள் உன் மீது விழும்போது உனக்கான ஒளி மற்றும் அழகு மீண்டும் வந்துவிடு என்று கூறியிருக்கிறாரு. அப்போது இருந்து விநாயகர் சதுர்த்தி அன்று சந்திரனை பார்ப்பது தடை செய்யப்பட்டதாக மாறியிருக்கு. இந்த நாளில் யாராவது சந்திரனை கண்டால் அவங்களும் பாவத்தில் குற்றவாளிகள் என்று கூறப்படுகிறது. ஸோ அதனால தான் நாளை ஒரு நாள் சந்திரனை பார்க்கறது ரொம்ப மோசமான ஒரு விஷயம் என்று உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ தயவுசெய்து நாளை ஒரு நாள் வானத்தை பார்க்காம இருங்க. மெயினாக இந்த புராண கதையுடைய கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆணவமானது ஒருவரை மற்றவர்களிடம் இருந்து விலக்கும். மேலும் இது நன்மையை விட அதிக தீங்கு விளைவிக்கும். எனவே இதிலிருந்து ஒருவர் விடுபட வேண்டும். ஸோ அந்த தான் இந்த கதையுடைய கருத்து. சந்திரன் இந்த விஷயத்தில் ஆணவத்தின் அடையாளமாக இருப்பதனால தான் இந்த நாளில் அவரை பார்ப்பது தவிர்க்க வேண்டும் என்று கூறப்படுது. மற்றபடி சந்திரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப மோசமான ஒரு கிரகம்லாம் கிடையாது. அதனால் நாளைய விநாயகர் சதுர்த்தி அன்று ஒரு நாள் மட்டும் சந்திரனை பார்க்குறத அவாய்ட் பண்ணிக்கோங்க.
விநாயகர் சதுர்த்தி என்று விநாயகரை பார்த்தால் நாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு கோடான கோடி பலன் கிடைக்கும். அதே சந்திரனை பார்த்தால் நமக்கு கெடு பலன் கிடைக்கும். ஸோ அதை ஞாபகம் வச்சு நாளை நாள் செயல்படுங்க. ஒருவர் விநாயகர் சதுர்த்தி என்று தற்செயலாக விநாயகரை பார்க்கக்கூடிய போது பின்வரக்கூடிய மந்திரத்தை கூற வேண்டும். அதாவது சிம்க பரமாஸ்வதிக ஜம்பவதவத சுகுமுர மரதீஸ்வர திஷ்யாய ஜாமந்தகே இந்த மந்திரத்தை கூறி விநாயகர் பெருமானை வழிபட்டு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவர்கிட்ட சரணடைங்க. அதே போல் தப்பி தவறி நாளை நாள் வானத்தை பார்த்துட்டீங்க அப்படின்னா நிலா வந்து தெரிஞ்சிருச்சுன்னா உடனே இந்த மந்திரத்தை அவரிடம் சொல்லி மன்னிப்பும் கேளுங்க. உங்களிடம் அகங்காரம் சிறிதும் இல்லாவிட்டால் விநாயகர் பெருமான் உங்களை மன்னித்து கண்டிப்பாக இந்த தோஷத்திலிருந்து விடுபட செய்வார். அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வேளை சந்திரனை பார்த்துட்டா இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். சந்திரனை பார்க்காம இருந்தாலும் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி சதுர்த்தியில் ஏதாவது ஒரு நாள் சந்திரனை பார்த்து ஏற்பட்ட சாபத்துக்கு கூட நீங்கள் சாப விமோசனம் பெறணும்னா இந்த சதுர்த்தி அன்று விநாயகர்கிட்ட இந்த மந்திரத்தை சொன்னால் கண்டிப்பாக சாப விமோசனம் கிடைக்கும். ஸோ இப்படி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திரனை பார்த்துட்டா உடனே சொல்ல வேண்டிய மந்திரம் இதுதான். ஒரு முறை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விநாயகர் சதுர்த்தி அன்று பகவான் கிருஷ்ணர் வந்து சந்திரனை வந்து தெரியாமல் பார்த்துட்டாரு. அதை தொடர்ந்து அவர் வந்து சியமந்தக என்ற விலைமதிப்பற்ற ரத்தினத்தை திருடியதாக பொய்யாக குற்றச்சாட்டப்பட்டார். இதிலிருந்து விடுபட தேவரிஷி நரத முனிவர் ஒரு விரதத்தை கடைபிடித்து விநாயக பெருமானை பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று பரிந்துரைத்தார். அதன்படி கிருஷ்ணரும் நடந்து தன்னுடைய சாபத்தை வந்து நீக்கிக்கிட்டாரு. ஸோ பகவான் கிருஷ்ணருக்கே இந்த நிலமைனா நம்மளுக்கு என்ன மாதிரியான நிலமெல்லாம் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ கண்டிப்பாக நாளைய விநாயகர் சதுர்த்தியில் வானத்தை வந்து பார்க்கக்கூடாது. ஸோ வானத்தை பார்க்கறது எந்த அளவுக்கு கெட்டது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சிருப்பீங்க. அப்படி ஒரு வேளை பார்த்துட்டா நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் என்னங்கிறதும் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ ஒரு அவேர்னஸாக கண்டிப்பாக எல்லாருக்கும் அமைஞ்சிருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ விநாயகர் சதுர்த்திக்கு எல்லாருமே வந்து தயாராகிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்தி உங்களுக்கு எல்லா வளத்தையும் வந்து தரணும்னு சொல்லி நானும் விநாயகர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்மளுடைய சேனலில் விநாயகர் சதுர்த்தி சீரியஸ் நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி என்ன மாதிரியாக விநாயகரை கொண்டு வரணும், வீட்டுக்கு விநாயகர் வந்த உடனே என்ன பண்ணணும், விநாயகருக்கு படைக்க வேண்டிய உணவு என்ன, டாப் 5ல் இருக்கக்கூடிய முக்கியமான உணவு என்ன அப்படிங்கிறத எல்லாமே நான் நம்ம சேனலில் வந்து தனித்தனியாகவே வீடியோ போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்த்துருக்குங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் சதுர்த்தியை முழுசாக எப்படி செலிப்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நிறைய தாள்களை நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நாம் நடக்கும்போது தான் கண்டிப்பாக நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதனால் நான் போட்ட எல்லா நல்ல தாள்களையுமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நடந்துக்குங்க. ஸோ இந்த விநாயகர் சதுர்த்தியில் இதையும் வந்து தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால இன்றைக்கி இதை வந்து ஷேர் பண்ணேன். ஸோ கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா அத்தனை பேருக்குமே இது ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இந்த யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் நாளை நாள் இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சு இதை பண்ணாமல் இருக்கட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.